வாசிப்பு ரொம்ப அவசியமான ஒண்ணு. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாசிப்பால நிறைய மாற்றங்கள் இருக்கு. வாசிக்காதனால இன்னைக்கு நாடே நிறைய கஷ்டப்படுது. இந்த மாதிரி ஒரு சூழலில் தமிழ்நாடு அரசாங்கம் வாசிப்பை உருவாக்குறதுக்காக எல்லா பள்ளி மாணவர்கள்ட்ட இருந்தும் பெரியவங்ககிட்ட இருந்தும் எல்லாரும் வாசிப்பை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அழகான ஒரு புத்தக கண்காட்சி ரெடி பண்றாங்க. ஆண்டுதோறும் ரெடி பண்றாங்க. இது மூணாவது புத்தக கண்காட்சி தென்காசியில நடக்கக்கூடிய இந்த புத்தக கண்காட்சி காலை இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து நமக்கு வந்து புத்தக கண்காட்சி காலை பத்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை நடக்குது. இதுல கிட்டத்தட்ட எழுபது அரங்கங்கள், ஒரு ஒரு லட்சம் தலைப்புல புத்தகங்கள் இருக்கு. சிறுவர்களுக்கு விரும்பக்கூடிய புத்தகங்கள், மகளிர் விரும்பக்கூடிய புத்தகங்கள், பெரியவங்க விரும்பக்கூடிய புத்தகங்கள், அனைத்து தரப்புக்கும் தேவையான புத்தகங்கள் இங்க இருக்கு. சுமார் ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டாயிரம் ரூபா வரை உள்ள புத்தகங்கள் இருக்கு. இதெல்லாம் நீங்க வாங்கி பயன்படணும். எல்லாரும் புத்தக கண்காட்சி பார்க்க வாங்கங்கிறதான் எங்களோட இந்த நிகழ்ச்சியோட உங்களோட அழைப்பு. கண்டிப்பா வாங்க, புத்தக கண்காட்சியை வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி.
இன்று மூன்றாவது நாள் நிகழ்ச்சியாக கவிஞர் திரு மனுஷ்யபுத்திரன் அவர்கள் தலைப்பு சொல்லின்றி அமையாது உலகு என்ற தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார்கள்.
நாளை
நாளை திரு
சண்முக வடிவு
திரு கு ஞானசம்பந்தம் அவர்கள் கல்வி அழகே அழகு அப்படிங்கிற தலைப்பில் பேசுறாங்க. அடுத்து ஐந்தாவது நாள் சிறப்பு நிகழ்ச்சியாக
பட்டிமன்ற பேச்சாளர்
பட்டிமன்ற பேச்சாளர் திரு ராஜா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். ஆறாவது நாள் நிகழ்ச்சியாக திரு பவா செல்லத்துரை அவர்கள் அவர்கள் உரையாற்ற இருக்க நவீன இலக்கிய வளர்ச்சியின் வசீகரங்கள் என்ற தலைப்பில் வாசிக்க இருக்கிறார்கள். ஏழாவது நாள் நிகழ்ச்சியாக கவிஞர் திரு மதார் அவர்கள் புதுக்கவிதையின் தத்து கவித்துவம் தலைப்பில் பேசி உரையாற்ற இருக்கிறார்கள். அடுத்து எட்டாவது நாள் நிகழ்ச்சியாக முன்னாள் தலைமைச் செயலாளர் முனைவர் வே இறையன்பு அவர்கள் புத்தக புழு என்ற தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார்கள். அடுத்தால திருமதி பர்வீன் சுல்தானா அவர்கள் பட்டிமன்ற பேச்சாளர் அவர்கள் ஒளி ஒளியுறும் அறிவு என்ற தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார்கள். ஒன்பதாவது ஒன்பதாவது நாள் நிகழ்ச்சியாக திரு மு ராமச்சந்திரன் அவர்கள் குழுவின் சிந்தனை பட்டிமன்றம் நம் வாழ்க்கை நம் கையிலா பிறர் கையிலா என்ற தலைப்பில் உரையாற்றியவர்கள். இது நன்றி உரை வந்து நம் மாவட்ட நூலக அலுவலர் சண்முக சுந்தரம் அவர்கள். பத்தாவது நிகழ்ச்சியாக நிறைவு விழாவில் அரசு அலுவலர்கள்
நிறைவு அரசு அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் அனைவரும்
எல்லோரும் கலந்து கொள்கிறார்கள்.
புத்தக கண்காட்சி பார்க்கலாம். நீ மாலை நேரம் நிறைய பசங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க, பெரியவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க, அழகா பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு அறிவு பசியை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். புத்தகங்கள் மட்டும்தான் அறிவை வளர்க்கும். வேற எங்க போனாலும் அறிவை வளர்க்க முடியாது. ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மக்களோட நம்மளும் சேர்ந்து புத்தக கண்காட்சியை சுத்தி பார்க்கலாம். ஏன் புத்தகங்கள் வச்சிருக்கிறாங்க. மகாபாரதம் இருக்கு, சாண்டிலன் புத்தகங்கள் ஃபுல்லாக கிடைக்குது இங்கே பாருங்க. சாண்டிலன் புத்தகங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ லைப்ரரியில் எனக்கு கூட சாண்டிலன் புக்கு நிறைய கேட்பாங்க. இங்கே நிறைய சாண்டிலன் புக் இருக்கு. வாசகர்கள் நிறைய பயன்படுத்திட்டு இருக்காங்க. மீனாட்சி புக் ஹால் பாருங்க, அருமையா வச்சிருக்காங்க. வீரபாண்டியன் மனைவி, எவ்வளவு புக்கு இருக்கு. பிரபஞ்சன் கதை, உந்தி மாலை தேவன், அக்கினி சிறகு இருக்கு. இது அப்துல் கலாமோட அக்கினி சிறகு புதிய வடிவத்துல இருக்கு பாருங்க. சிவாஜி கணேசன், குறிப்பா கவிஞர் வைரமுத்தோட புத்தகங்கள் ஃபுல்லா இருக்கு பாருங்க. கள்ளிக்காட்டு இதிகாசம், கருவாச்சி காவியம், மூன்றாம் உலக போர், தமிழர் படை, அவ்வளவு புக்கும் இருக்கு. நீங்க வைரமுத்தோட என்ன புக்கு வேணாலும் இங்க எடுத்துக்கலாம். நிறைய புத்தகங்கள் இருக்கு. புக் வாங்கியிருக்கிறீங்க. இந்த அரங்கங்கள்லாம் எப்படி இருக்குது? உங்களோட மனநிலை எப்படி இருக்குது சொல்லுங்க.
ரொம்ப நல்லா இருக்கு சார். வரலாறு புக்கு நிறைய இருக்கு.
நீங்க தேடின புக்கெல்லாம் கிடைச்சதா? இருக்கு. இன்னும் நீங்க பார்த்து அரங்கத்தெல்லாம் பார்த்து முடிச்சிட்டீங்களா?
இல்ல.
இனிமேல் தானா? சரி பாருங்க. ஆ சார் வணக்கம். இப்ப பள்ளி குழந்தைகளை இந்த புத்தக கண்காட்சிக்கு வர வைக்கிறதுக்காகவும் அவங்களுக்கு அந்த படிக்கிற ஆர்வத்தை தூண்டுறதுக்காகவும் கல்வித்துறை வந்து ஒரு சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பிளாக் லெவல்லையும் அந்த பள்ளிகள், அங்க இருக்கிற பள்ளிகளுக்கு அனைத்துக்கும் ஐந்து விதமான போட்டிகள் நடத்தி அந்த போட்டியில ஜெயிக்கிற பிள்ளைகளுக்கு புத்தகத்தையே பரிசா கொடுக்குறாங்க. ஒரு அருமையான விஷயத்த மாவட்ட கல்வி அதிகாரி, முதன்மை கல்வி அதிகாரி எடுத்திருக்காங்க. அதுல ஜெயிச்ச பொண்ணு ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்போம். நீங்க என்ன போட்டியில கலந்துக்கிட்டீங்க?
வணக்கம். நான் கவிதை போட்டியில கலந்துக்கிட்டேன்.
ஆஹ்
கவிதை போட்டியில முதல் பரிசு.
கவிதையோட தலைப்பு என்ன?
ஆஹ் புத்- போதையின் பாதையை மாற்றும் புத்தக வாசிப்பு.
எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அவங்க கூட?
நிறைய பேர் கீழே ஒரு பிளாக் ஃபுல்லாவே கலந்துக்கிட்டாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
First prize. பரவாயில்ல, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கவிதை எழுதுற பழக்கத்தை இதோட விட்டுறாதீங்க, இன்னும் கொண்டு போகணும். நீங்க காலேஜ் போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, கவிதை இப்ப இப்ப எழுதணும்.
கண்டிப்பா.
இதுக்கு உங்களுக்கு பரிசாக புத்தகம் தான் கிடைக்கும். நீங்களும் நிறைய புத்தகங்கள் படிக்கணும். படிக்கிறதையும் பாட புத்தகத்தை படிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதோட சேர்த்து பொது அறிவை வளர்க்கக்கூடிய இந்த புத்தகங்களையும் படிக்கணும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா விட்டுறாதீங்க, படிங்க.
கண்டிப்பா, நன்றி சார்.
நன்றி. உங்க பேரு?
என்னோட பேரு பிரபா, வீரகேரளம்புதூர்.
வீரகிழமை. உங்க ஸ்கூல் பேரு?
அரசு மேல்நிலைப்பள்ளி.
நன்றி நன்றிம்மா, நன்றிம்மா.
பி கே. நன்றி சார். இவங்க எங்க அம்மா.
ஆ
இது என்னோட சிஸ்டர், தங்கச்சி.
ஆ நீங்க சொல்லுங்கம்மா, உங்க பொண்ணு பரிசு வாங்கியிருக்காங்க, எப்படி இருக்கு உங்க மனநிலை?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
கண்டிப்பா.
பெருமையா இருக்கு.
இப்போ அநேகமா கலெக்டரோ அல்லது டிஆர்ஓ வருவாங்க பரிசு கொடுக்கறதுக்கு. அந்த விழா அரங்கு பக்கத்துலயே இருக்கு, இருங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் மனுஷபுத்திரன் ஒருத்தர் வராரு, இலக்கிய பேச்சு அருமையா இருக்கும். போகாம கொஞ்ச நேரம் உட்காந்து அதையும் கேட்டுட்டு போங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ சரி சார். ஆ நன்றி சார். Thank you sir.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி.
வணக்கம் வணக்கம். தண்டமிழ்தாசன் ஒரு இலக்கியவாதி. உங்களை நான் அந்த இடத்துல பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
கண்டிப்பா, நிச்சயமா நூல் தான் நம்மளை இழுத்துட்டு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நினைக்க தோணுது.
கண்டிப்பா கண்டிப்பா
அற்புதமான ஒரு புத்தக கண்காட்சிக்கு நீங்களும் துணை புரியுறீங்கிறது எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா ஆமா, நேத்து ஆமா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இப்ப நேத்துக்கு ஏற்கனவே வந்து புக் வாங்கிட்டு போனீங்கன்னு சொன்னாங்க. ம்
நமது சகோதரர்கள் இவங்கெல்லாம் புளியங்குடி பள்ளியில பணிபுரியுறாங்க.
ம் ஆ
அவங்க அவங்களே சொந்தமா நம்ம செங்கோட்டை மேலூர்ல ஒரு புத்தக நூலகத்தை அமைச்சிருக்க மாதிரி இவங்களும் ஒரு போட்டி நூலகம் அமைச்சிருக்காங்க.
ம்
அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான புத்தகத்தை வாங்க வந்திருக்காங்க.
ம்
அந்த ரூபாய் முதல்ல எடுத்துக்காங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் புத்தகத்தை வாங்கி மாணவர்கள் படிக்கணுங்கிறதுக்காக வாங்க வந்திருக்கிறாங்க.
ஆ ம் ம்
அதுக்கு நம்ம செங்கோட்டை நூலக வாசகர் வட்டம் உதவும் வகையில அதுக்கு நிறைய பேரை பிடிச்சு நம்ம அங்க வாங்கி வழங்கிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ம் கண்டிப்பா கண்டிப்பா. மகிழ்ச்சியான விஷயம். நீங்க இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பதுல ரொம்ப சந்தோஷம். அந்த மாணவர்களுக்கு நீங்க இப்ப போட்டித் தேர்வுக்கு தேவையான புத்தகங்களை வைங்க. அதே சமயத்துல அவங்களை ரிலாக்ஸ் பண்ற மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய தலைவர்கள் வா பேசுனதோட இறையன்பு ஐயா அவங்க மாதிரி சுயி சிவம் அவங்க மாதிரி ஏதோ கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு மைண்டு ரிலாக்ஸ் சமயத்துல இதையும் படிச்சுக்கிடுவாங்க.
எல்லா கதைகளும் கதைகள் அந்த மாதிரி கதைகள் எல்லாம் நிறைய நிறைய
வாசிப்பு தான் நம்மளை பெரிய இடத்துக்கு கொண்டு போகும். வாசிப்பு இல்லைன்னு சொன்னா நம்மளால வாழாத நாளே தான், வாசிக்காத நாளெல்லாம் வாழாத நாளே.
ஆமா, வசிப்புல
ஸோ அது போக படிக்கிற மாணவர்களுக்கு நம்ம செய்ய உதவி பெரிய உதவி. அதை கண்டிப்பா செய்யணும். நீங்க அதை முன்னெடுத்துருக்கீங்க. திறந்ததுக்கு அப்புறமோ அல்லது திறக்கும் போதோ சொல்லுங்க, நானும் அண்ணன் கூட வருவேன்.
கண்டிப்பா ஏற்கனவே திறந்தாச்சு.
எங்களோட புத்தகம் கண்காட்சி என்னதான் நம்ம நடத்தினாலும் அரங்கம் நல்லா இருக்கணும். அரங்கத்துல நிறைய புத்தகங்கள் இருக்கணும். அது மக்கள் தேடி விரும்பக்கூடிய புத்தகங்கள் இருக்கணும். அப்பதான் அது விற்பனை ஆகும். அந்த வகையில இன்னைக்கு அண்ணாச்சி அரங்கம் போட்டிருக்காங்க. இவங்க அரங்கத்துல என்னென்ன புத்தகங்கள் இருக்கு அவங்ககிட்ட கேட்கலாம். நீங்க சொல்லுங்க உங்கள்கிட்ட கையில.
எங்கிட்ட வந்து தமிழ் இலக்கியங்கள்ல எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினேழு கீழ்கணக்கு, ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறு காப்பியங்கள், பன்னிரு திருமுறைகள், கம்பராமாயணம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், வில்லிபுத்தூரார் பாரதம், அப்புறம் வந்து சிற்றிலக்கியங்கள், குற்றால குறவஞ்சின்னு சொன்னா குற்றால குறவஞ்சி, பல்லுன்னு சொன்னா முக்கூடல் பள்ளு, தூதுன்னு சொன்னா தமிழ் வீடு தூது, பரணின்னு சொன்னா கலிங்கத்து பரணி, இப்படி ஒரு பெரிய பெரிய இலக்கிய வரிசையே இருக்குது.
பெரிய இலக்கிய இருக்கு.
அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கு. பத்து பாட்டுல வந்து குறிஞ்சி பாட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது பூக்கள் அந்த காலத்துல இருந்த பேர்லாம் அதுல வரும், குறிஞ்சி பாட்டுல வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பாட்டு,
ஜெகன் ரட்சகன் எழுதுனது.
ஆமா, எம்பி,
ஜெகன் ரட்சகன் எம்பி. எவ்வளவு இந்த புக்கோட விலை?
இது நாற்பது ரூபா தான், டிஸ்கவுண்ட் இருக்கு பத்து ரூபா.
ரொம்ப அருமை. எல்லாமே சின்ன புக்கா இருக்கு பாருங்க, எளிமையா இருக்கு.
ஆனா இந்த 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 பத்து பாட்டுகள் வந்து மொத்தம் வந்து நானூத்தி எண்பது ரூபா வருது எம்ஆர்பி ரேட்டு, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு அறக்கட்டளையிலேருந்து பாக்கி காசு கொடுத்துறாங்க.
அதே மாதிரி சில தனித்திறமைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த திரிகடுகம் அப்படிங்கிறதுல நாலு வரியில மூணு கருத்து வரும். நான்மணிக்கடியில ஒரே அதே அளவு பாட்டு நாலு கருத்து வரும். சிறுபஞ்ச மூலத்துல அஞ்சு கருத்து வரும். ஏலாதியில ஆறு கருத்து வரும். இது நாலு ரிலேட்டிவா இருக்கும். அதாவது திரிகடுகம்னா சுக்கு மிளகு திப்புளின் மூணு மருந்து மாதிரி மூணு கருத்து. அதே மாதிரி கூட ஒரு மருந்தை சேர்த்து அடுத்தது அப்படியே வரும். இப்போ இப்போ மூணு கருத்து சாம்பிள் எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தன்ட்ட பத்து குடம் உணவுப் பொருள் இருந்தாலும் மூணு வேளை தான் சாப்பிட முடியும், எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. அதே மாதிரி பத்து குடம் உணவு பொ- உடைகள் இருந்தாலும் ரெண்டு உடை தான் போட முடியும், மேலே ஒன்று கீழே ஒன்று, அவளையும் அவனே போட்டுட்டு தெரிய முடியாது. பத்து அரண்மனை இருந்தாலும் ஒரு ரூம்ல தான் தூங்க முடியும், எல்லாத்தையும் தூங்க முடியாது. மூணு கருத்து வந்துருதா? அப்புறம் அதுல வரும், ஒருத்தன் படிச்சு முடிச்சா ஆசிரியரை மறந்துடுவான், நோய் இது இருந்தா மருத்துவரை மறந்துடுவான், திருமணம் ஆயிட்டா தாய் தப்பனையே மறந்துடான்னு வரும். இப்படி மூணு மூணு கருத்துக்கள்லாம் வரும். சில வேடிக்கையும் காமெடியுமா இருக்கும். இனியவை நாற்பதுனா ஒருத்தருக்கு இந்த நாற்பது இருக்கணும்னு அர்த்தம், இன்னா நாற்பதுனா அல்லது அந்த நாற்பதை விடணும்னு அர்த்தம். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்குறள், நாலடியார், சிறு முதுமொழி காஞ்சி, இது மூணு ஒரு ரிலேட்டிவா இருக்கும். பதினேழு கீழ்கணக்குல நாலும் ரெண்டும் சொல்லு குருதின்னா ரெண்டு திருக்குறள், நாலு நாலடியார். அதுல திருக்குறள் ரெண்டு வரியில உள்ளது பிரபலமா சொல்லுவோம். அந்த முதுமொழி காஞ்சியில ஒரு வரி தான், நாலே வார்த்தை, அதை விட கூட கருத்துகள் வரும். அந்த குடும்பத்துல உள்ளதான் திருக்குறள். நம்ம திருக்குறள் ரொம்ப பிரபலப்படுத்தியிருக்கிறோம், இதை பண்ணல.
இதை பற்றி
அந்த இதையும் வந்து ஒரு ஒரு சிறப்பு செஞ்சு அதை ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா ஒரு ரேட்டு, ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற ஒரு டிஸ்கவுண்டோட அதை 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 கொடுக்குறோம். அப்புறம் அதுக்கு அடுத்தது இந்த ஐம்பெருங்காப்பியங்கள்னு சொன்னா அது ஏதோ ஒரு கதை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு, இது நாலு இருந்தா பெருங்காப்பியம். அதுல ஏதாவது ஒண்ணு குறைஞ்சிச்சுன்னா சிறுகாப்பியம். கீழே இருக்கிற ஐந்து சிறுகாப்பியங்கள். கதை பெருசு கதை சின்னது அப்படின்றது கிடையாது. இதுல வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தன்மை. சிலப்பதிகாரத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி பத்து மேக்கப் சாமா மாதவிட்டு இருந்து தான் அந்த பொருள் பூரா வரும். அதே மாதிரி பரதநாட்டியம், அவர் நாட்டியம் ஆடுறதுக்குள்ள மேடை இருக்குல்ல, மேடை எந்த இடத்துல போடணும், இந்த மண் எப்படி இருக்கும், தரை எப்படி இருக்கும், கம்பு எப்படி இருக்கணும் அப்படின்லாம் வரும். குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குழியை தோண்டி அந்த மண்ணை அள்ளிட்டு மறுபடியும் உள்ள போட்டீங்கன்னா கொஞ்சம் குழி பாக்கி இருந்துச்சா அந்த இடத்துல போடக்கூடாது. அது வந்து மென்மையான மண்ணுன்னு அர்த்தம். இங்க மண்ணை போட்டு டைட் பண்ண பிறகு கொஞ்சம் மண்ணு மிஞ்சுதான், அது ரொம்ப காடானது, அதுலயும் போடக்கூடாது. மண்ணை அள்ளிட்டு அதே மண்ணை போட சமமா இருந்தா அதுலதான் அந்த நாட்டிய மேடையை இப்படிப்பட்டதுக்கெல்லாம் அந்த சிலப்பதிகாரத்துல இருக்கு. எல்லாம் அந்த கண்ணகி கதை அப்படியே சுத்திட்டு வரும், அது வெளியே இருக்கும். அதே மாதிரி மணிமேகலையில கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு இருபத்தி நாலு இடத்துல விமானத்தை பயன்பாடு வரும். அது அந்த காலத்திலேயே விமான பயன். இது வந்து இந்த விமான படத்தையே போட்டுருவோம் சீவக சிந்தாமணியில. விமானத்துடைய செயல்பாடு எப்படி, இந்த இந்த மாதிரி ஒரு விமானம் முதலே கண்டுபிடிச்சிருக்காங்க,
டெக்னாலஜி எப்பவுமே
இருந்திருக்கு அப்படின்னு வரும். அதே மாதிரி நீலகேசியில சொந்த விமானம் இருந்ததாகவும் அது வந்து அந்த வெயில் நேரத்துல சூரிய வெளிச்சத்துல தான் ஓடுனதாகலாம் வருது கதை.
அப்ப அப்ப அந்த அந்த மாதிரி இந்த நம்ம இலக்கியங்கள்ல பூரா அவ்வளவு இது இருக்குது. அதே மாதிரி இந்த முது முக்கூடற்பல் வந்து இந்த ஏரியால நடந்த கதை தான், இங்க எழுதின கதை தான். அதில் அந்த காலத்திலேயே நாற்பத்தெட்டு நெல் வகைகள் பேர் வரும், முப்பத்தெட்டு மாடு வகைகள் அப்பவே இருந்திருக்கு, அந்த பேர்கள் இப்பேற்பட்டதெல்லாம் அதுல இருக்கு. அதே மாதிரி கலிங்கத்து பரணின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சண்டை நடக்க போகும்போது, வாள் சண்டை நடக்கும் போது உள்ள பாட்டை படிச்சு பார்த்தீங்கன்னா வாள் சண்டை நடக்கும்போது என்ன சவுண்ட் வருமோ அந்த சவுண்ட் வரும். இப்படி ஒவ்வொரு படையும் நடக்க போகும்போது உள்ள சவுண்டு பூரா அதுல வரும் கலிங்கத்து பரணி.
நீங்க பாருங்க,
இந்த இந்த மாதிரி வந்து எல்லாமே ஒரு வித்தியாசமா, அதாவது இப்ப இந்த நூல் விற்பனை வெற்றி அடையணும்னா மக்களுக்கு எது விருப்பமானதோ, எது கிடைக்கலையோ, எதை சொல்லணுமோ அதை சொன்னா எல்லாரும் வாங்குவாங்க.
இந்த மாதிரி
அதுக்கெல்லாம் இல்லாம நீங்க வேணா அடுக்கி வச்சுட்டு பில்லு போட்டா அவங்களுக்கு தெரியாது, அவங்க அதெல்லாம் பரட்டி பார்க்க மாட்டாங்க.
வேலைக்கு அதை கிளாரிஃபை பண்ணணும். அந்த புக்ல என்ன இருக்கு?
இப்ப இதுல இந்த ஒண்ணு இருக்கு, ராமநாம கீர்த்தனைன்னு. இது சீர்காழியில் உள்ள மூவர் பாடுனது. கம்பராமாயண கதை ஃபுல்லாவே அவங்க வந்து இசைப்பாட்டா பாடியிருக்காங்க. அதுக்கு பின்னாலதான் திருவையாறுல தியாகராஜர் வந்து தெலுங்கு இசை பாடினாரு. அது பிரபலமாச்சு, இது அப்படியே விழுந்து வச்சு. இப்படி வந்து நீங்க வந்தீங்கன்னா தனிப்பட்ட வகையில நிறைய விஷயங்கள் இருக்கு.
எங்க புத்தக கண்காட்சிக்கு நீங்க வந்ததுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போ நீங்க இந்த அரங்கங்கள் எல்லாம் போயிட்டீங்களா?
இல்லை, ஃபுல்லாக பார்க்கல, பாதி தான்.
இன்னும் பார்க்கல. இப்போ இப்போதைக்கு பார்த்ததுல இவ்வளவு புக் வாங்கிறீங்க. இன்னும் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நிறைய புக் வாங்கிங்க. உங்க பேரு, எங்க இருந்து வாரீங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
என் பேரு நர்மதா. ஊரு கடையநல்லூர் பக்கம்.
பெரியசாமி. ஓகே. நீங்க மத்த அரங்கங்கள்லாம் போயிருப்பீங்க, தூத்துக்குடியிலயோ திருநெல்வேலியிலயோ அல்லது சென்னையிலயோ ஈரோட்லயோ பார்த்திருப்பீங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
கலெக்ஷன் நல்லா இருக்கு.
ஆ.
ஒரு பழைய புக்கில் இருந்து, பழைய புராண புக்கில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வரைக்கும் எல்லா தெளிவான ஒரு புத்தகங்கள் வந்து எல்லா எல்லா கலெக்ஷனும் இருக்கு. அதே மாதிரி ஒரு பதிப்பகம் இல்லாம நிறைய பதிப்பகம் இருக்கு. ஆஹ் ரொம்ப நாள் இந்த மன்னர் மன்னர் ஒரு புக்கை தேடிட்டு இருந்தேன். அது ஒரு சில விஷயங்கள் ஆன்லைன்ல கூட கிடைக்காத சில புத்தகங்கள் கிடைச்சது.
அது நிறைய வாசகர்கள் சொன்னாங்க, ஆன்லைன்ல கிடைக்காத புத்தகங்கள் நிறைய கிடைக்குதுன்னு நிறைய வாசகர்கள் சொன்னாங்க.
அதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய வாங்குங்க. பின்னாடி இலக்கிய பேச்சாளர்கள் நிறைய வந்திருக்கிறாங்க, அதுவும் அட்டன் பண்ணுங்க, அதுலயும் கலந்துக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி நன்றி. ஆஹ் ஒரு பள்ளி தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்று இலக்கிய ஆர்வம் அவருக்கு நிறைய நிறைய புத்தகங்கள் எழுதிட்டு இருக்காரு. அதுவும் குறிப்பா வரலாற்று நாவல்கள் எழுதிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அழகா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட புக்கை லைப்ரரி நம்ம லைப்ரரிக்கு நிறைய கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு இதை சுத்தி பார்க்க வந்திருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. சார் சொல்லுங்க, இந்த அரங்கங்கள்லாம் எப்படி இருக்குது?
முதல் நாள் இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்தோம். ரொம்ப அருமையா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மாணவர்களுக்குமே நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி உடையதா அவ்வளவுமே அந்த ஸ்டாலு பார்க்கறதுக்கு அவ்வளவு ஒரு லுக்கா இருக்குது. ஆஹ் வந்து பார்த்தோம். இலக்கிய இலக்கியத்துக்கு மட்டுமே தனியா ஒரு ஸ்டால் போட்டு அருமையா இருக்குது. பழைய கால சங்க இலக்கியங்கள் எல்லாமே வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதுல சார் வந்து நம்ம Sengottai library sir Ramasamy sir முக்கியமான ஆள். நல்ல ஒரு சேவை மனப்பான்மை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வாங்க வாங்க தம்பி, வாங்க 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 வாங்க, இங்க நில்லுங்க.
என்னுடைய சகோதரர்களும் இருந்து கண்காட்சியை ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம் வாங்க.
மாணவர்களுக்கும் ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு நிறைய போட்டிகள்லாம் வச்சு நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இது வருஷ வருஷம் இந்த புத்தக கண்காட்சி நடக்கணும்.
ம் நன்றி நன்றி தம்பி, வாங்க. உங்களை இப்ப எல்லா அரங்கும் போயிட்டு வந்துட்டீங்களா? ஆஹ் இப்ப இந்த அரங்கங்கள்லாம் மத்த ஊர்களுக்கு போய் பார்த்திருப்பீங்க. இங்கேயும் இப்ப என்ன வித்தியாசம் இருக்குது?
நம்ம செங்கோட்டையில அப்புறம் இந்தியாவிலே குற்றாலத்துல வந்து பார்த்தோம். இப்போ ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கு. கலெக்ஷன் நிறைய இருக்கு. புத்தகங்கள் வந்து நிறைய
எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க?
ஏற்கனவே ஒரு ரவுண்டு வாங்கி கார்ல வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆஹ்
இது ரெண்டாவது வாட்டி ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு.
ரொம்ப நன்றி. இல்லம் தேடி கல்வியில இருக்கிறீங்க, நிறைய மாணவர்களை லைப்ரரி கூட்டிட்டு வருவீங்க. ஸோ அவங்களோட மாணவர்களுக்கு இதை கொடுத்து படிக்க வைங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். தம்பி, நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பிருத்திவிராஜ் சார்.
ஆ
நான் உக்கிரம்பட்ட ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன், எக்ஸ்ரே டிபார்ட்மெண்ட்ல இருக்கேன்.
ஓகே.
எனக்கும் புத்தகம் படிக்கிறது பிடிக்கும். அதனால நானும் ஆ கிடைச்சிருச்சு சார்.
நீங்க எதிர்பார்த்த புத்தகங்கள்லாம் கிடைச்சதா? இன்னும் முடிச்சிட்டீங்களா? இன்னும் முடிக்கணுமா?
நான் இன்னும் முடிக்கணும் சார். ஆல்ரெடி ஒரு ரவுண்டு வாங்கிட்டோம். மாமா சொன்னா எங்க மாமா தான் கார்ல வச்சிருக்கோம்.
ஆ
இதுல கொஞ்சம்
சரி. இதோட மட்டும் இல்லாம இலக்கிய திருவிழா வேற பின்னால் நடந்துட்டு இருக்கு. டெய்லி பேச்சாளர்கள் நிறைய நிறைய வராங்க. இறையன்பு சார் வராங்க, பர்வீன் சுல்தானா வராங்க.
ஆமா, இன்னைக்கு மனுஷபுத்திரன் சார்.
நீங்க அதனால அதுவும் இருந்து கேட்கணும்.
சரி, சரி.
நீங்க போயிடாதீங்க, இருந்து அதை கேளுங்க. நாங்களும் அங்க வரோம்.
கவர்மெண்ட் நமக்கு இவ்வளவு தூரம் நன்மைகள் செஞ்சிருக்கிறது உண்மையிலே ஆச்ச- ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். எல்லா மாநிலத்திலும் இப்படி நடக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது சார். இந்த மாதிரிலாம் புத்தகங்களை அறிமுகப்படுத்துறது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம்.